டிசம்பர் எட்டு அமலோற்பவ அன்னை பெருவிழா. இன்று தாயாம் திருஅவை அன்னை மரியாவின் அமல உற்பவ விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த விழா கீழே திருச்சபையில் ஏழாம் நூற்றாண்டிலிருந்தே அன்னை மரியா புனித அன்னாவின் வயிற்றில் கருவான விழாவாக கொண்டாடப்பட்டு வந்தது. மேலே திருஅவையில் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் இவ்விழாவை கொண்டாடும் பழக்கம் உருவாகி காலப்போக்கில் விரிவடைய துவங்கியது. திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்துஸ் இதை திருச்சபை முழுமைக்கும் விரிவுபடுத்தினார். பதினேழாம் நூற்றாண்டின் மத்தியில் கத்தோலிக்க திருச்சபையில் இக்கோட்பாட்டிற்கான எதிர்ப்புகள் முற்றிலும் மறைந்தன. லொரேட்டோ மன்றாட்டு மாலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாவக்கரையற்று கருவான அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கூறி ஜெபித்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் இந்த விழாவை மரியாவின் அமலோற்பவ பெருவிழா என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அவர் எழுதிய மடலில் மனுக்குல மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் பயன்களை முன்னிட்டு கன்னிமரி கருவான நொடி பொழுதிலேயே எல்லாம் வல்ல இறைவனது அருளாலும் சலுகையாலும் ஜென்ம பாவ மாசு அணுகாதவளாக தோன்றினார் என குறிப்பிட்டு அமலோற்பவியான கன்னிமரியா என்ற விசுவாச பிரகடனத்தை அறிவித்தார். திருத்தந்தையின் அறிவிப்பை உறுதி செய்யும் வகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகரில் பெர்னதெத் என்கின்ற சிறுமிக்கு காட்சி கொடுத்த அன்னை மரியா நாமே அமல உற்பவம் என்று அறிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரை இந்த விழா டிசம்பர் எட்டாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது.